ஆளுடை தொண்டராக இருக்கக்கூடிய சுந்தரருக்கே இந்த நிலைமையா என்று சொல்லி நிலவு வந்து உதிக்கிறது அவருடைய நிலைமை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பெருமான் சொல்றாருங்க. மறுவில் சிந்தை வன்தொண்டர் வருந்தினால் இரு மருங்குலார்க்கு யார் பிழைப்பார் என்று நறுமலர் கங்குன் நங்கை முன் கொண்ட புன் புன்முறுவல் என்ன முகிழ்த்தது வெண்ணிலா. அப்படி சுந்தரருடைய நிலைமை பார்த்து நிலவு வந்து அப்படியே புன்முறுவல் செஞ்சுதான், இவரே இப்படியா அப்படின்னா யார் தான் பிழைக்கிறது என்று சொல்லி சொல்றார். குற்றமற்ற சிந்தையுடையராகிய வன்தொண்டர் பாருங்க, இது ரொம்ப முக்கியம். இப்படியெல்லாம் இருக்கிறதுனால நம்ம தவறாக நினைச்சிடக்கூடாதுன்னு சேக்கிழார் பெருமான் ரொம்ப கவனமாக கொண்டு வர்றார் இந்த இடத்த. மறுவில் சிந்தை வன்தொண்டர் அப்படின்னார், குற்றமற்ற சிந்தையுடைய வன்தொண்டர். இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்ம மனசில் வச்சுட்டே இருக்கணும். பண்டை விதி அப்படிங்கிறது மனசில் வச்சுட்டே இருக்கணும். ஆமாம், மறுவில் சிந்தை வன்தொண்டர் அப்படின்னார், குற்றமற்ற சிந்தையுடையாராகிய வன்தொண்டரும் இவ்வாறு